பார் சிறுத்ததோ படை பெருத்ததோ என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த மாபெரும் வைக்கம் நூற்றாண்டு விழா வெற்றி விழாவாக தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடம் புது தத்துவத்தோடு நூலகங்களோடு பூத்து குலுங்கி காய்த்து கனிந்திருக்கின்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு கேரளத்தினுடைய முதலமைச்சர், மார்க்சிஸ்ட் மாடல் முதலமைச்சர், பெருமைக்கும் சிறப்புக்கும் உரிய மாண்பமை திரு பினராயி விஜயன் அவர்களே, இந்த வெற்றி விழா என்பது இருக்கிறதே, அந்த வெற்றி விழாவை உலக வரலாற்றில் பதிவு செய்வதற்காக மூன்றாவது பெரிய விழாவாக இந்த விழாவை நடத்துவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து வரலாற்றில் திராவிட ஆட்சியினுடைய மகுடத்தில் ஒரு முத்தாக பொதித்திருக்கின்ற எங்கள் ஒப்பில்லாத திராவிட மாடல் ஒப்பிலா நாயகன் எங்கள் முதல்வர் மானமிகு மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களே, இந்த மேடையிலே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, கேரள அமைச்சர்கள், தமிழ்நாட்டு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல நம்மை வரவேற்ற தலைமை செயலாளர் அவர்கள், நன்றி உரை கூற இருக்கிற கேரள தலைமைச் செயலாளர் அவர்கள், எதிரே இருக்கிற வெள்ளம் போல் இருக்கக்கூடிய அருமை தோழர்கள் ஆகிய அனைவருக்கும் வைக்கம் வெற்றி விழாவினுடைய மகிழ்ச்சியால் உந்தப்பட்டு உங்கள் முன்னாலே நிற்கிறோம். எந்த ஆனந்தம் மனசிலாயி, எந்த ஆனந்தம் மனசிலாயி, எந்த ஆனந்தம் மனசிலாயி. அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி கடல். வெள்ளம் எங்கும் சூழ்ந்திருக்கிறது, ஈரங்கள் எங்கு பார்த்தாலும் மண்ணிலே பதிந்திருக்கிறது. ஆம், ஜாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு ஆகியவைகளிலே நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறது. அதிகம் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, அதற்கு நேரமும் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாலும், தமிழ்துறை செய்தித்துறை அமைச்சராக இருந்தாலும், அதே போல அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் எல்லோருடைய ஒத்துழைப்பு, இரண்டு அரசுகளுடைய ஒத்துழைப்பு அவ்வளவும் மலர்ந்து மிக சிறப்பான வரலாற்றில் ஒரு நூறாண்டு அல்ல பன்னூறாண்டுகள் பேசக்கூடிய வரலாறாக இந்த வைக்கம் போராட்ட வரலாறு, வெற்றி வரலாறு அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் வந்திருப்பது திராவிடர் கழகம் தந்தை பெரியார் அவர்கள் இதே இடத்திலே தான் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்மை போன்றவர்கள் பிறக்காத காலத்திலே ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நடத்திய கேரளத்து தோழர்கள் பெருமைக்குரிய டி.கே. மாதவன் அவர்களுடைய முன்னெடுப்பால் KP Kesava Menon, அதே போல குரூர் நீலகண்ட நம்பூதிரி அவர்கள், அதுபோலவே இன்னும் ஏனைய ஜார்ஜ் ஜோசப் அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்து நடத்திய அந்த போராட்டத்தை அன்றைய அரசு அடக்கியது, ஒடுக்கியது, சிறைச்சாலைக்கு அனுப்பியது. ஆனால் இதே 100 ஆண்டு காலம் நியாயங்கள் இருந்தால் அவைகள் தோற்பதில்லை. சமூக நீதி என்றைக்கும் வெல்லும். ஒருபோதும் சமூக நீதியை யாரும் தோற்கடித்து விட முடியாது. அதுவும் அந்த சமூக நீதி எப்படிப்பட்ட வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதற்கு அண்மையிலே திறந்து வைத்தார்கள் இரண்டு முதலமைச்சர் அவர்களும். நூலகம் எழுச்சியோடு எழில் வாய்ந்த முறையிலே அமைக்கப்பட்ட மிகப்பெரிய அளவுக்கு இதிலே அரசியல் மாறுபாடோ வேறுபாட்டுக்கோ இடமில்லாமல் எல்லோரும் ஒன்றுபட்டு ஜாதியையும் தீண்டாமையையும் நெருங்காமை, உலகத்தில் எந்த நாட்டிலும் கேள்விப்படாத ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தத்துவம் ஒரு மதத்தின் பேரால், சனாதனத்தின் பேரால், மிகப்பெரிய வைதிகத்தின் பேரால் நெருங்காமை, பாராமை. வெளிநாட்டுக்காரர்கள் இன்னமும் விளங்கிக் கொள்ளாமல் கேட்கிறார்கள், அதென்ன அன்டச்சபிலிட்டியோடு அன்சீயபிலிட்டி, அன்அப்ரோச்சபிலிட்டி என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவைகளையெல்லாம் எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அந்த வெற்றி 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தை பெரியார் என்ற மாபெரும் தலைவர் எங்கே அது சிறைச்சாலையோடு முடிந்து விடுமோ என்று நினைத்த நேரத்தில் ஒரு கடிதம், ஒரு சாதாரண கடிதம், சிறைச்சாலையிலே இருந்து அனுப்பப்பட்ட அந்த கடிதம் ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கிற்று. பெரியார் ஈரோட்டிலே இருந்து விரைந்தார். இங்கே வீறு கொண்டு எழுந்தது அந்த போராட்டம். அதனுடைய வெற்றி தான் இன்றைக்கு. We have come here, sir, to thank you all for the efforts that you have done, because the caste and the untouchability dehumanized our people.
Our movement, the Vaikom movement, Periyar's movement, the Dravidian movement in those days stood for rehumanization. Rehumanization. From dehumanization to rehumanization. That is the victory of this great movement. That is the symbol. ஒரு பெரிய கட்டுமானம், ஒரு பெரிய சின்னம் மிகப்பெரிய அளவிற்கு அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே we have no words to thank you all. This fight must continue. That is our message. We have won many battles on that front of caste annihilation and untouchability and all these things. But how far? They were patent. Now it is latent. In whatever form it comes, we are here to fight. Let us take the message from today. Let us appeal to all the youths of the country. Kerala gives a call. This is இந்த கட்டுமானம் என்பது மூன்று விதமான மிகப்பெரிய சின்னம், வரலாற்று சின்னம். திராவிட மாடல், மார்க்சிய மாடல், காந்திய மாடல் எல்லாம் சேர்ந்து இங்கே சத்தியாகிரகம் எப்படி பயன்பட்டிருக்கிறது என்பதை காட்டியிருக்கிறீர்கள். எனவே எங்களுடைய தலைதாழ்ந்த வணக்கத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் மட்டுமல்ல, பகுத்தறிவாளர்கள் மட்டுமல்ல, நாத்திகர்கள் மட்டுமல்ல, மனிதாபிமானிகள் மட்டுமல்ல, அதை காட்டியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் இரண்டு மாநிலங்களுடைய வெற்றியை முதலமைச்சர்கள் கொண்டாடுகிறார்கள் ஓராண்டு காலமாக. மூன்றாவது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் முதலமைச்சர் அவர்கள் அங்கேயும் இங்கேயும் சிறப்பாக வரலாற்றினுடைய பொன்னேடுகளை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். அதுதான் இந்த ஆட்சியினுடைய சிறப்புக்கு சிறப்புக்கு சிறப்பு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே ஒரே ஒரு விண்ணப்பம்தான், let us all fight together towards the common goal of annihilation of caste eradication. The last conference in which Thanthai Periyar, during his 94th year, appealed one suggestion to all the governments, whatever may be their complexions. He said, today, only untouchability is abolished in our constitution. Let me appeal to the government, the then government, whatever may be their complexion, whatever may be their party affiliation, but only let me apply. That was Periyar's advice, Periyar's request, Periyar's demand. And what happened is that we will have to make an amendment. We will have to fight. Only untouchability is abolished.
There is no Article 17. In that article, Periyar wanted an amendment, very fundamental amendment. Instead of the word untouchability, it must be that word untouchability, caste must be inserted. Caste is abolished and its any form is forbidden by law. That was the demand. That is the war against the caste. See, untouchability is a concurrence, is a concomitant event, is the effect of caste. So automatically if caste goes, if the root is cut out, then automatically the branch will be cut out. That is the problem. That is why we request this august audience, through this, the whole of India, to the whole of the world, to support the demand and see there is no caste. Let us all create a casteless society, a society, new society. Let us take the pledge this day. That is our thinking, and for that, towards we will have to go. We have won the many battles. The war is yet to be won. Let us be warriors. Let us take the pledge. Let us go and create a new thing. Thank you all.